أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஹல்ரத் உசைர் அலைஹிவஸல்லம் அவர்கள். ஹல்ரத் உசைர் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஹாரூன் அலைஹிவஸல்லம் அவர்களின் சந்ததியில் தோன்றியவர்கள். பனி இஸ்ராயல்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹு தஆலா தௌபா என்னும் அத்தியாயத்தில் இவர்களை பற்றி கூறியுள்ளான். இவர்கள் தௌராத் முழுவதையும் மனனம் செய்த பெரும் ஆலிமாகவும் திகழ்ந்தார்கள். புகுத் நசர் என்னும் அரசன் பனி இஸ்ராயலை தோற்கடித்து பலஸ்தீனையும் பைத்துல் முகத்தஸையும் சிதைத்து அவர்களை அடிமையாக்கி பாபுல் நகருக்கு கொண்டு சென்றான். தௌராத் வேத நூல்களை முழுமையாக எரித்து சாம்பலாக்கினான். தௌராத் போன்ற இறைமறையை இழந்து தவித்தார்கள் பனி இஸ்ராயல்கள். அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸை மீண்டும் புதுப்பித்திட உசைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டான். பாழடைந்துள்ள பைத்துல் முகத்தஸை பார்த்து உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வியப்படைந்தார்கள். இதனால் இவர்களை நூற்றாண்டுகள் வரை அல்லாஹு தாலா தூங்க வைத்தான். 100 ஆண்டுகளுக்கு பிறகு தூக்கம் கலைந்து எழுந்ததும் பைத்துல் முகத்தஸ் செப்பனிட்டு பொலிவுடன் இருக்க கண்டார்கள். பிறகு உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத்தை ஓதி அதை தொடக்கம் முதல் இறுதி வரை எழுத வைத்தார்கள். இந்த அரிய சாதனையின் காரணமாக மக்கள் அவர்களை அல்லாஹ்வின் குமாரர் என கூறலானார்கள். இன்னும் கூட பலஸ்தீனில் ஒரு யூத பிரிவினர் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் குமாரர் என கூறிக்கொண்டு அவர்களின் சிலையை வணங்குகிறார்கள். இத்தவறை அல்லாஹ் தாலா புனித குர்ஆனில் கண்டித்துள்ளான். மேலும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரே அன்றி மகனல்ல எனவும் கூறியுள்ளான். சிதைக்கப்பட்ட பலஸ்தீனை சீர் செய்து மீண்டும் அங்கு குடியமர்த்த பிறகு 50 ஆண்டுகள் வரை மக்களிடையே அறப்பணியாற்றிய பின் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்புக்கு 455 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஈராக்கின் சாயிர் ஆஃபத் என்னும் ஊரில் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துவா. பத்ரு போரின் போது குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோளில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உமிழ்நீரை அவ்விடத்தில் தடவியதும் காயத்தின் கீறல் இணைந்து கொண்டது. சுபஹானல்லாஹ். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி சஜிதா சஹு செய்தல். தொழுகையில் மறதியாக ஏற்படும் தவறுகளுக்கு சஜிதா சஹு செய்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கருத்துரை: தொழுகையில் வாஜிபான ஒன்று மறதியாக விடுபட்டாலோ அல்லது வாஜிபுகளையோ ஃபர்லுகளையோ நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டாலோ சஜிதா சஹு செய்வது வாஜிபாகும். இதுவன்றி தொழுகை கூடாது. நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, முஅமின்களுக்காக துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம ஃபஅய்யுமா முஅமினின் சபபத்துஹு ஃபஜஅல் தாலிக லஹு குர்பத்தன் இலைக யௌமல் கியாமா. பொருள்: யா அல்லாஹ், ஏதாவது ஒரு முஅமீனை நான் திட்டியிருந்தால் மறுமை நாளில் அந்த வார்த்தைக்கு பகரமாக அவருக்கு உனது நெருக்கத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பரக்கத் வாய்ந்த திருமணம். செலவு குறைந்த திருமணமே அதிக பரக்கத் வாய்ந்ததாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, இறை தூதரின் கட்டளையை ஏற்றல். குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவர்கள் இறை தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் தங்களையே சோதனை பிடித்து கொள்வதையோ அல்லது தங்களை நோவின தரும் வேதனை பிடித்து கொள்வதையோ அஞ்சிக் கொள்ளட்டும். ஏழாவதாக உலகத்தை பற்றி, மறுமையின் வெற்றியே மிகச் சிறந்தது. குரானில் அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களாகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இரட்சகனையே முற்றிலும் சார்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதும் ஆகும். எட்டாவதாக மறுமையை பற்றி, தாடை மற்றும் தோலின் தடிப்பம். நரகத்தில் காபிர்களின் தாடை அல்லது ஒரு பல் உஹது மலை அளவு இருக்கும். மேலும் அவர்களின் தோல் 3 நாள் நடப்பயணம் தூர அளவு தடிப்பமாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், போதைப் பொருளை தவிர்ப்பீர். நபி அவர்கள் போதையான பொருட்களையும் மதியை கெடுக்கும் மற்ற பொருட்களையும் தடை செய்தார்கள் என உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். விளக்கம்: போதையை உண்டாக்கும் பொருட்கள் பெரும்பாலும் மூளையை பாதிப்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். எனவே அதை தவிர்ப்பது மிக மிக அவசியமாகும். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை, ஜனாசாவை சுமந்து செல்லுதல். ஜனாசாவை விரைவாக கொண்டு செல்லுங்கள். அது நல்லதாக இருந்தால் அதை நன்மையின் பக்கம் துரிதமாக கொண்டு சேர்த்திடுங்கள். அது தீயதாக இருந்தால் துரிதமாக தோளிலிருந்து தூக்கி எறியுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.